Good morning, sisters. Good morning, teachers. Good morning, children. Good morning. நேற்று ப்ரூசி சிஸ்டர் துப்பி தாத்தா எப்படி இளமையில இருக்கும் பிறந்ததுல இருந்து அவங்க இளம் வயது வரைக்கும் சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம அவரை தாத்தாவாவே பார்த்து பழகிட்டோம், அப்படிதானே? அவர் இமேஜின் பண்ணும்பொழுது தாத்தாவாவே இருக்காரு. ஆனா அவர் இந்தியாவுக்கு வரும்போது ஒரு 30 வயசு, ஒரு ஃபாரின், ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு இளைஞனா தான் வந்தார். அவரோட கனவு தான் இங்க இருக்கிற பெண்கள் வாழ்வு பெறணும்ன்றது. தூக்கத்தில் வருவது கனவு அல்ல, உன்னை தூங்க விடாதது கனவு அப்படின்னு யார் சொன்னா? அந்த அப்துல் கலாமோட கனவு அது என்னன்னா உங்களை துரத்திக்கிட்டே இருக்கிற ஒரு கனவு. அது மாதிரி துப்பி தாத்தாவுக்கும் ஒரு கனவு அவரை துரத்திக்கிட்டே இருந்தது. அது என்னன்னா, இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற இந்தியாவுல இருக்கிற பெண்கள் எப்படியாவது வாழ்வு பெறணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, ஆண்களுக்கு நிகரா அவங்களும் வளரணும், வாழணும்ன்றதுதான். எதையும் பிளான் பண்ணி பண்ணணும்ல. அதனால அவர் போட்ட ஒரு பிளான் தான், வீட்டுல இருக்கிற பெண்கள் கல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா அங்க இருக்கிற அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் வாழ்வு அடைஞ்சிருவாங்க, அந்த குடும்பமே முன்னேறிடும் அப்படின்றதுதான் அவரோட பிளான். அந்த பிளான்ல ஒரு பாட்டு நிறைய புத்தகங்கள் எழுதினாரு. பெண்கள் ஒரு காலத்துல படிப்பாங்க, அவங்கள இந்த புத்தகத்தை வாசிப்பாங்க. கனவு நனவாயிடுச்சா? இது மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதினாரு. இப்ப என் கையில இருக்கிற இந்த புத்தகம் அவர் எழுதின இல்லற உத்தியானம். சொல்லுங்க திரும்ப. இந்த இல்லற உத்தியானம்ன்றது குடும்பத்துல இருக்கிற பெண்கள் எப்படி வாழணும், அவங்க வாழ்க்கையை எப்படி முன்னேறணும், படிச்சா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்றதுலாம் இந்த புத்தகத்துல இருக்கு. இதுல மொத்தம் 26 அத்தியாயங்கள், 405 பக்கங்கள் இருக்கு. இது யார் எழுதுனா? இறை ஊழியர். நேற்று சிஸ்டர் பேர் சொல்லி கொடுத்தாங்கல்ல, சொல்லுங்க. இப்போ 7th standard குட்டீஸ் வந்து இதுல இருந்து ஒரு 10 வாக்கியங்கள் முக்கியமா உங்களுக்கு தேவையானது எடுத்து வாசிக்க போறாங்க. ஒருத்தவங்க வாசிச்சதுக்கு அப்புறம் 4 லைன் பாடுவாங்க. 10 பேர் வாசிக்க போறாங்க. நீங்க 4 கிளாஸ் இருக்கீங்க. அந்த 10 வாக்கியங்கள்ல நான் 4 கேள்வி கேட்பேன். இப்ப 12th இருக்காங்களா இல்ல 7th பிள்ளைங்களா, யாரு டென்த்தா 11th, யாரு கரெக்டா பதில் சொல்றீங்களோ சிஸ்டர் உங்களுக்கு பிரைஸ் தருவாங்க. ரெடியா? கவனமா கேளுங்க.
துப்புயி தாத்தா எழுதிய இல்லற உத்தியானம் என்ற நூலில் தனது பாச நமக்கு கூறும் 10 வியக்க வைக்கும் அறிவுரைகள்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய் வாழ்க.
பிரியமுள்ள பிள்ளைகளே, சுபநாள் என்பது நீங்கள் தீமை செய்யாமல் நன்மை செய்கிற நாள் மட்டுமே. ஆகவே பிள்ளைகளே, எல்லா நாளும் நல்ல நாளே, கெட்ட நாளே இல்லை.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, உறங்கும் போது வரும் கனவுகள் நமது உடல்நிலை, மனநிலை தொடர்பானது. கனவில் கெட்ட கனவு நல்ல கனவு இல்லை. கனவுகளை ஒருபோதும் மனதில் நினைக்காமல் மறந்துவிட வேண்டும்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, பொய் சொல்லுவது எப்போதும் ஏற்க இயலாத செயல். தெய்வத்தை சாட்சியாக வைத்து பொய் சத்தியம் செய்வது தெய்வத்துக்கு அவமானம். சூது, கபடு, பித்தலாட்டம் போன்றவை உங்களுக்கு இழப்பை உண்டாக்கும்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, திருட்டு குணம் தவறானது. தொடக்கத்தில் வீட்டில் சிறிய பொருளை திருடி வெளியில் பெரிய பொருளை திருட வழி செய்யும். சிறிய பொருளை திருடி பெரிய திருடர்கள் ஆகாதீர்கள், ஆபத்து.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, இறைவன் மீது கொண்ட அன்பினால் மனிதர்களை பாதிக்கின்ற பேராசை அழிந்துவிடும். கடவுள் பக்தி உள்ளவர்களாக வளருங்கள்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புரி நீர் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, நல்ல ஒழுக்கத்துக்கு எதிரான புத்தகங்கள், மனிதர்கள், துன்ப ஆசைகள், தீய நண்பர்களிடம் கொடிய நஞ்சு கலந்திருக்கிறது. அவற்றை தள்ளி எறியுங்கள்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புரி நீர் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் வீட்டில் உள்ளவர்களிடம் கோபம் ஏற்பட்டால் அப்போது அமைதி காத்து கோபம் தணிந்த பின் எப்போதும் போல் சமாதானமாய் பேச வேண்டும்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புரி நீர் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, நற்படிப்பு எவ்வளவு அவசியமோ நல்லொழுக்கம் அவசியம். நன்றாய் பயிரிட்ட தோட்டங்களில் தானியங்கள், கீரைகள், சுவையான காய்கறிகள், கனிகள் விளைவது போல பண்பட்ட பிள்ளைகள் நல்ல கனி தருவார்கள்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புரி நீர் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, சமாதானம் உள்ள குடும்பங்களில் மிகவும் நெருக்கமான தூய அன்பும் நன்மை மிகுந்த நேசமும் அமைதியுடன் கூடிய மகிழ்ச்சியும் இருக்கும். ஆகவே குடும்பங்களில் சண்டை போடாதீர்கள்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புரி நீர் வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, சிறியோர் பெரியோருக்கு எல்லா விதத்திலும் ஒழுக்கத்தோடு கீழ்ப்படிந்து எதிர்த்து பேசாமல் மரியாதை குறைச்சல் செய்யாமலும் தகுந்த பக்தி ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புரி நீர் வாழ்க.
வெரி குட், நல்லா வாசிச்சாங்களா? இப்ப நீங்க ரெடியா? இப்ப கேர்ள்ஸ் அக்காவுங்களுக்கான கேள்வி. யார் சொல்றீங்களோ கை தூக்கிட்டு வந்து இங்க மைக்கே சொல்லலாம். இந்த புத்தகத்தை எழுதினது யாரு? இந்த புத்தகத்தோட பெயர் என்ன? எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? எத்தனை பக்கம் இருக்கு? யார் சொல்றீங்க? சீக்கிரம், டைம் ஆகுது.
இந்த புத்தகத்தை எழுதினது வந்து லூயிஸ் சவேரியர் துப்பியடிகளார். இதுல வந்து 249 பக்கங்கள் உள்ளது. 249 பக்கங்கள் உள்ளது. இந்த புத்தகத்தோட பேர் வந்து இல்லற உத்தியானம். இல்லற உத்தியானம்.
வெரி குட். இந்த குட்டி எழுந்து வந்து இந்த பதில சொல்றதுக்கே அவங்களுக்கு பெரிய கிளாப் கொடுக்கலாம். இல்லற உத்தியானம் எழுதுவது இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பி அடிகள். 26 அத்தியாயங்கள் இருக்கு, 405 பக்கங்கள் இருக்கு. சிஸ்டர் கிட்ட போய் கேட்கலாம். செவன்த் குட்டீஸ் ஓகேவா? ரெடி. நல்ல நாள் சுப நாள்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அதுல கேட்டிருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க வாசிச்சாங்க. ஞாபகம் இருக்கா ஏதாவது? வீட்டுல நல்ல நாள் பாக்குறோம்ல, நல்ல நாள்னா என்ன அப்படின்னு தாத்தா என்ன சொன்னாங்க? வாங்க ரெண்டு பேரும் கிளாப் பண்ணுங்கடா. பேரண்ட்ஸ் அப்பா அம்மா அப்படி உட்காருங்க, நிழல் இருக்குல்ல.
சுபநாள் என்றால் தீய நாளே. நல்ல நாள்னா எந்த நாளுமே இல்லை, எல்லா நாளுமே நல்ல நாள்.
தாத்தா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எந்த நாள்னா நீங்க நன்மை செய்யறீங்களோ அந்த நாள் தான் நல்ல நாள்னு சொன்னாங்க. கரெக்ட் தானே? கரெக்டா சொல்லிட்டாங்க. Thank you. 10th standard. காய் கனி, நல்ல நிலத்துல விளையிற காய் கனிய பத்தி அதுல வந்திருக்கு. அது தாத்தா என்னன்னு சொல்லியிருக்காங்க. அத உட்காந்துட்டு வாடா.
நல்லா ஒழுக்கமா படிக்கிறவங்களுக்கு எப்பயுமே வந்து நல்ல இதா இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நல்ல வாழ்க்கை எல்லாமே நல்லதா கிடைக்கும். அதனாலதான் அந்த நிலத்துல வந்து கீரை, தானியம் அந்த மாதிரி நிறைய விளையும்.
<laughs>
பண்பட்ட பிள்ளைங்களுக்கு தான் வந்து எப்பயுமே நல்ல கனிகள் கிடைக்கும். ஒரு நிலத்துல நல்ல காய்கறிகள் மற்றும் நல்ல பழங்கள் விளையிற மாதிரி நம்ம வாழ்க்கையில படிப்பு வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
நல்ல பண்பட்ட நிலத்துலதான் ஃப்ரெஷ்ஷா காய்கறிலாம் விளையும். அப்ப நீங்க தான் அந்த பண்பட்ட நிலம். பண்பட்ட பிள்ளைங்க தான் நல்ல பிள்ளைங்களா இருப்பாங்க. அவங்க நல்லா சொன்னாங்க 3 பேரும். இப்ப 11th அக்காங்க ரெடியா? தாத்தா நஞ்சு அப்படின்னு ஒரு 2-3 விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த வயசுல அது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா விஷம் நம்ம கூடவே இருக்கு, அது என்ன? வாங்கடா, யாராவது வருவாங்க.
நம்ம கூட இருக்கிறவங்க ஒழுங்கா இருக்கணும், அவங்களும் நல்லா படிக்கிற மாதிரி நம்ம கூட இருக்கணும்.
யாரோட பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது, திருடக்கூடாது. தாத்தா வந்துட்டு ஊடகங்களுக்கு வந்து அடிமையாகக்கூடாது, அதுவும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. கெட்ட நட்புகளை வந்து சொல்லியிருக்காங்க, தீய பழக்கங்களை சொல்லியிருக்காங்க.
தீமையா நம்ம கூட இருக்கிற எல்லாமே நஞ்சுதான். அது நண்பர்கள், புத்தகங்கள், அலைபேசி எதுவா இருந்தாலும். வெரி குட், எல்லா கிளாஸஸ் நல்லா பதில் சொன்னீங்க. இப்போ எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கிளாப் பண்ணுங்க. சூப்பர், நல்லா லிசன் பண்ணிருக்கீங்க. கல்வி கற்கும் போது கசக்கும் கற்றபின் இனிக்கும் அப்படின்னு படிச்சிருக்கீங்களா? இப்போ டீச்சர்ஸ் எந்த அறிவுரை சொன்னாலும் அது உங்களுக்கு கசக்கும், அப்புறமா இனிக்கும். அதுதான் தாத்தா இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுலயே அறிவுரைகளை கேட்டு கேட்டு ஜெயராணி பிள்ளைங்க வளர்ந்துட்டே இருக்கீங்க. உங்க கொடுக்குற கல்வி உங்கள் இதயத்திற்கும் மனசுக்குமான கல்வி, இந்த மூளைக்கு கொடுக்கறத விட. அது இப்போதைக்கு கசக்கும், அப்புறமா பின்னாடி நினைச்சு பார்த்தா இனிக்கும். நல்ல குடும்ப பிள்ளைகளாக கல்வியில வளர வாழ்த்துக்கள். இப்ப தாத்தாவுக்கு ஒரே ஒரு பாட்டு பாடிட்டு அப்புறமா சிஸ்டர் சொல்றேன்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியினில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய் நீர் வாழ்க. இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியினில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய் நீர் வாழ்க. மலரோம் வாழ்வாய், வரங்கள் பொழிவாயும் ஜபங்களினால் நிறைவாம் நின் பணியாரும் துணிவினால் பணி தொடர செய்வாய். இறையுள்ள மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறை வழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புயிர் நீ வாழ்க. அன்னை மரியின் பலியினில் பக்தியிலே இவ்வுலகத்தில் தொண்டுள்ளம் நீ படைத்தாயும் அறிவினில் பெண்ணினம் வளர்ந்திடவே ஆற்றல் அலையனாக நீ உழைத்தாய். அன்பெனும் மகனாய் என் பள்ளியை ஆண்டவர் அருளால் ஒளிர செய்தாய். அறியாமை என்னும் இருள் அகற்றிடவே அழகின் பிடியலால் எம்மில் உதித்தாய். புண்ணியரின் வழியினில் தினம் நடந்து புது யுகம் படைத்திட புறப்படுவோம். புண்ணியரின் வழியினில் தினம் நடந்து புது யுகம் படைத்திட புறப்படுவோம். இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறைவழியில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புய நீ வாழ்க.
மாணவ செல்வங்களே, இப்பொழுது துப்புய் தந்தையை பற்றி பாடல் பாடிய மாணவ செல்வங்கள் அவருடைய அறிவுரை பற்றி நம்மளோடு பகிர்ந்து கொண்ட இந்த மாணவ செல்வங்கள் இதை ஏற்று பொறுப்பேற்று சிறப்பாக அர்த்தமுள்ள விதத்தில் நமக்கு செய்து காட்டிய சிஸ்டர் ஜாய்ஸ் இவர்களுக்கு பலத்த கரவொலியோடு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ரொம்ப அருமையா ரொம்ப இனோவேட்டிவா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. அடுத்தது செவன்த் ஸ்டாண்டர்ட் ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் அவர்களுடைய அன்னையின் மீது எவ்வளவு பக்தி, அன்பு, நம்பிக்கையை வைத்திருக்காங்க அப்படின்றத வெளிப்படுத்தும் விதமாக மிகச் சிறப்பாக அன்பு, மகிழ்ச்சி, தாழ்ச்சி, பரிவு, கனிவு, பொறுமை, கீழ்ப்படிதல், நம்பிக்கை அப்படின்னு சொல்லி இந்த கனி இவையெல்லாம் நமது உள்ளத்திலும் எண்ணங்களிலும் வளர வேண்டும் என்று இங்கெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதோட ரொம்ப அருமையான டெக்கரேஷன், சூப்பர் டெக்கரேஷன். ஆனா எல்லாவற்றையும் சேர்த்து அவங்க எல்லாரும் ஜெபிச்சிருக்காங்க. நமக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே, நம்ம நாட்டுக்கே, நம்மளுடைய பேரண்ட்டுக்கு எல்லாருக்குமே ஜெபிச்சிருக்காங்க 7ஆம் கிளாஸ் மாணவ செல்வங்கள். எனவே அனைவருக்கும் நம்ம அனைவர் பெயராலும் வாழ்த்தையும் பாராட்டையும் நன்றியும் உங்கள் பலத்த கரவொலியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.